பிஸ்மில்லா இர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த புனித ரமலான் மாதத்தில் புலர்காலை பொழுதில் உங்களையெல்லாம் சந்தித்து சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுகிற இந்த ஏற்பாட்டில் எல்லா உதவிகளும் புரிகிற அல்லாஹ் தாலாவுக்கே எல்லா புகழும் நன்றியும் உரித்தாகுக. பிறையும் பொழுதும் என்ற இந்த நிகழ்வில், இந்த தொடரில் இன்றைக்கு நாம் பார்க்கப் போவது ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் நேருகிற ஒரு சம்பவம் அல்லது ஒரு செய்தி. எல்லோருமே வாழ்க்கையிலே ஏதாவது ஒரு கட்டத்திலே சில பேர் அதிகமாகவே சொல்லிக் கொள்வார்கள், அதிகமாகவே புலம்புவார்கள். என்னால் எதுவும் முடியாது, என்னால் என்ன முடியும், என்னால் என்ன முடியும், என்னால் என்ன செய்ய முடியும். இதுதான் இன்றைய தலைப்பு. என்னால் என்ன செய்ய முடியும்? நிச்சயம் நிறைய முடியும். நாம் ஒழுங்காக இறை அச்சத்தாலே நிரம்பிக் கொண்டோம் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டிய சுன்னத்தான வழிமுறைகளை பின்பற்றியே வாழ்வது என்று முடிவெடுத்தால், சகோதரத்துவத்தோடும் சமத்துவத்தோடும் எல்லோரோடும் உறவு பூண்டோம் என்றால், நல்ல வழியிலே ஹலாலான வழியிலே பொருளை ஈட்டுவது, ஹலாலான வழியிலேயே செலவிடுவது, ஊதாரித்தனம் இல்லாமல் இருப்பது, இப்படியெல்லாம் நாம் வாழ பழகிவிட்டோம் என்றால், ஆறு நம்பிக்கைகளை கொண்டவர்களாய், ஐந்து கடமைகளை நிறைவேற்றுகிறவர்களாய் சரியான வாழ்க்கை நாம் வாழ்ந்தோம் என்றால் நம்மால் என்னதான் செய்ய முடியாது? என்னால் என்ன முடியும், என்னால் என்ன செய்ய முடியும் என்ற புலம்புகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடுங்கள். இல்லை என்றால் என்ன நடக்கும் தெரியுமா? இங்கேதான் என் மனோதத்துவ சிகிச்சை முறைகளும் மனோதத்துவ படிப்பும் குறுக்கே வருகிறது. என்னால் என்ன செய்ய முடியும் என்று ஒவ்வொரு முறை நீங்கள் நினைக்கும் பொழுதும், என்னால் என்ன செய்ய முடியும் என்று நீங்கள் ஒவ்வொரு முறை புலம்பும் பொழுதும், உங்கள் உள்ளத்திற்குள்ளே எத்தனை அரிப்புகள் ஏற்படுகின்றன தெரியுமா? எத்தனை சரிவுகள் ஏற்படுகின்றன தெரியுமா? என்னால் என்ன முடியும், என்னால் என்ன செய்ய முடியும் என்று ஆணோ பெண்ணோ பெரியவரோ சின்னவரோ குழந்தையோ அல்லது வளர்ந்தவர்களோ கணவனோ மனைவியோ உற்றார் உறவினர்களோ நண்பர்களோ யாராக இருந்தாலும் ஒருவரிடத்தில் இன்னொருவர் என்னால் என்ன செய்ய முடியும் என்று சொல்லிவிட்டால் நீங்கள் நம்பிக்கைக்குரியவராக இல்லாமல் போகிறீர்கள். ஒன்று. இரண்டு, உங்கள் மனத்திற்குள்ளே ஒரு பெரிய பலவீனம் குடிகொண்டு விடுகிறது. எதிலேயும் ஒரு உறுதிப்பட்ட தன்மை இல்லாமல் இன்டெசிசிவ்னஸ் என்று சொல்லுகிற தீர்மானிக்க முடியாத தன்மை ஒன்று வந்து விடுகிறது. சோர்வு வந்து விடுகிறது, சோகம் வந்து விடுகிறது, களைப்பு வந்து விடுகிறது, உறக்கம் இல்லாமல் போகிறது. என்னால் என்ன செய்ய முடியும் என்று நீங்கள் அலப்பறை செய்து கொண்டு இருந்தீர்கள் என்றால் உங்கள் உள்ளம் கருகி போகிறது. உங்கள் கல்வுக்குள்ளே அது ஒரு நோயாகவே வந்து விடுகிறது. இது ஓசிடியிலே கொண்டு போய் விடலாம், அப்சசிவ் கம்பல்சிவ் டிசார்டர். கழுவுனதையே கழுவுவாங்க, முழுவுனதையே முழுவாங்க, நினைச்சதையே நினைப்பாங்க, பேசுனதையே பேசுவாங்க, எதையாவது ஒன்று நினச்சா அதையே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நார்மல் லைஃப்னு சொல்கிறோம் பாருங்க, ஒரு பொதுவாக எல்லோருக்கும் உரிய சராசரி வாழ்க்கைக்குள்ளே வராமல் தப்பித்துக் கொள்வார்கள் தப்பித்துக் கொள்வார்கள். அதுதான் முக்கியம். மற்றவர்களோடு உறவு கொள்வதிலே, பழகுவதிலே, நட்பு பாராட்டுவதிலே, அல்லது குழந்தை குட்டிகளோடு கூட கொஞ்சுவதிலே, விளையாடுவதிலே, கணவன் மனைவி உறவாக சந்தோஷமாக இருப்பதிலே எல்லாவற்றிலையுமே தடை வந்துவிடும். யாராவது ரெண்டு பேரும் ஏதாவது பேசிக்கிட்டு இருந்தால் என்னை பற்றி தான் பேசுகிறாங்கன்னு சண்டைக்கு போயிடுவாங்க. இதுக்கெல்லாம் அச்சாரம் போடுவது எது தெரியுமா? என்னால் என்ன செய்ய முடியும், என்னால் என்ன செய்ய முடியும். ஏதோ சில தோல்விகள் வாழ்க்கையில் வரும் தான், அதற்காக என்னால் என்ன செய்ய முடியும், என்னால் என்ன செய்ய முடியும் என்று புலம்பினால் ஓசிடி வருவது மட்டுமல்ல, மூட் டிசார்டர் என்கிற இன்னும் பெரிய ஒரு மனநோய் வந்துவிடும். மூட் டிசார்டர் வந்துட்டவங்க எப்பொழுதும் சோகமாக இருப்பார்கள், சோர்வாக இருப்பார்கள், களைப்பாக இருப்பார்கள், தூங்கவும் மாட்டார்கள், தூங்காமல் இருக்கவும் மாட்டார்கள், சாப்பிடவும் மாட்டார்கள், சாப்பிட்டால் சாப்பிட்டு கொண்டே இருப்பார்கள். ப்ளூமா ப்ளூமியா நெர்வோசா என்று பெயர். சாப்பிடாமலும் இருப்பார்கள், இளைத்து போவார்கள். யாரிடத்திலும் எந்த ஒரு காரியத்தையும் அவர்களிடத்தில் ஒப்படைத்த காரியத்தை செய்ய மாட்டார்கள், யாரும் செய்வார்கள் என்று நம்பவும் மாட்டார்கள். தற்கொலை எண்ணம் கூட சில சமயம் வந்துவிடும். இஸ்லாமியர்களுக்கு அது பொதுவாக வருவதில்லை, நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பது வேறு விஷயம். ஆனால் இவ்வளவு கொடுமைகள் தேவைதானா நம்ம மனதுக்கு? என்னால் என்ன முடியும், என்னால் என்ன செய்ய முடியும் என்ற ஏக்கத்தை, அந்த தாபத்தை இதோ இந்த புனித ரமலான் மாதத்தில் ஒரு மனப்பயிற்சியாகவே புதுப்பித்துக் கொள்ளுவோமா? இஸ்லாத்துக்கு வருவோம். இஸ்லாம் இதை பற்றி என்ன சொல்லுகிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மகளார், அநேகமாக இருபத்தைந்து ஆண்டுகள் தான் வாழ்ந்திருக்கும் ஒரு பெண்மணி பாத்திமா ரலியல்லாஹு. அந்த பாத்திமாவினுடைய வாழ்க்கையிலே நாம் என்ன படிக்கிறோம் தெரியுமா? காபாவுக்கு பக்கத்திலே இருக்கிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பொழுது யாரோ விஷமிகள், குறைஷிகள், இஸ்லாத்துக்கு எதிரானவர்கள், அவரை கொஞ்சம் கூட பிடிக்காதவர்கள், அவரை அவமானப்படுத்த வேண்டும் என்று ஒட்டகத்தின் அழுகி போன குடலை சுமந்து கொண்டு போய் அவர் முதுகிலே போட்டு விடுகிறார்கள். தொழுகை நடக்கிற நேரத்தில் சகபாக்களோடு அவருடைய தோழர்களோடு தொழுது கொண்டு இருக்கும் பொழுது எல்லோரும் சைதாவிலே இருக்கிற நேரமாக பார்த்து எழுந்துவிட முடியாத நேரத்திலே அந்த ஒட்டகத்தின் அழுகி போன குடலை, அந்த அசுத்தத்தை கொண்டு போய் அவர் முதுகிலே போட்டு விட்டார்கள். எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் யாரும் அப்பொழுது உடனே எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியவில்லை. உடனிருந்த சகபாக்கள், நபித்தோழர்கள் எல்லோரும் அப்படியே வணக்கத்திலே இருக்கிறார்கள், இறைவனை வணங்கி கொண்டிருக்கிறார்கள். இது தெரிந்தவர்கள் கூட எழவில்லை. ஆனால் செய்தி எட்டி விடுகிறது பாத்திமாவுக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஆசை மகள், அன்பு மகள் செய்தி எட்டிய உடனே நாம் என்ன செய்ய முடியும் என்று அவர் சும்மா இருந்து விடவில்லை. காற்றைப் போலே, புயலை போலே பறந்து போய் அந்த ஒட்டகத்தின் கழிவுகளை எல்லாம், அவர் முதுகில் போடப்பட்ட அந்த ஒட்டகத்தின் குடல்கள், அழுகி போன குடல்களை எல்லாம் துப்புரவு செய்து எடுத்து போட்டுவிட்டு அந்த இடத்தை சுத்தப்படுத்தினார். நம்மால் என்ன செய்ய முடியும் என்று அவர் நினைத்திருந்தால், அங்கே தூரத்தில் இருக்கிறார்கள், ஏதோ அவர்கள் பக்கத்திலே இருக்கிறார்களே, அவர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்றெல்லாம் இல்லையே, நம்மால் முடிந்ததை நாம் செய்துவிட வேண்டும் என்று பதைபதைத்து ஓடிப்போய் அதை சுத்தப்படுத்தினாரே. அதே பாத்திமா ரலியல்லாஹு நபிகள் நாயகம் ஏறத்தாழ மரணப்படுக்கையில் இருக்கிற நேரம், அந்த நேரத்தில் அவர் அருகிலே வந்து அவரை பார்க்க வருகிறார். மற்ற மனைவிமார்கள் எல்லாம் இருக்கிறார்கள், அவர்களையெல்லாம் விலகச் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை அருகே அழைக்கிறார். அழைத்து பக்கத்தில் அன்போடு உட்கார வைத்து ஏதோ சொல்லுகிறார், கொஞ்சம் விரிவாக சொல்லுகிறார். கூர்ந்து கேட்கிற பாத்திமாவின் கண்கள் குளமாகிவிட்டன, கண்ணீர் பெருகுகிறது, அழுது துடிக்கிறார். உடனே ரசூலுல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு ஏதோ சொல்லுகிறார். சிரிப்பு பொங்கி வருகிறது, கண்ணீர் மறைந்து விட்டது. இதை பார்த்து கொண்டே இருந்த ஆயிஷா ரலியல்லாஹு, எனக்கு உன் மீது இருக்கிற உரிமையில் கேட்கிறேன். தனியாக வந்த பிறகு அவரிடத்தில் பேசுகிறார். எனக்கு உன் மீது இருக்கிற உரிமையில் கேட்கிறேன். ரசூலுல்லாஹ் ஏதோ சொன்னார் ரகசியமாக, நீங்கள் கேட்டு உங்கள் கண்ணீர் பொங்கிவிட்டது, கண்கள் குளமாகிவிட்டன, அழுது துடித்து விட்டீர்கள். உடனே வேறு ஏதோ சொன்னார், அப்படியே கண்ணீர் மாறி புன்னகையாகி சிரிப்பு பொங்கியதே உங்கள் முகத்திலே. அவர் முதலில் என்ன சொன்னார் ரகசியமாக, இரண்டாவது என்ன சொன்னார் எனக்கு சொல்ல மாட்டீர்களா என்று ஆயிஷா ரலியல்லாஹு கேட்டார். ரகசியம் என்று சொல்லிவிட்டீர்கள் நீங்களே. அவர் சொன்னது எனக்கு மட்டும் சொன்னார், உங்களையெல்லாம் கூட்டி வைத்து சொல்லவில்லையே, அதை நான் எப்படி சொல்வேனம்மா, சொல்ல மாட்டேன் என்று தடுத்து கொண்டார். ஆம், இன்றைக்கு வாழ்க்கையிலே நாம் எப்படி நடந்து கொள்கிறோம்? நமக்கு ஏதாவது ஒரு விஷயம் எங்கிருந்தாவது தெரிந்தால் அதை அடுத்தவங்களுக்கு பற்ற வைக்கலன்னா நமக்கு தூக்கமே வர்றதில்லை.
அது ரகசியம்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னா ரொம்ப நல்லதாக போச்சு. உலகத்து பூரா ஊத வைக்கலைன்னா, அதை பற்ற வைக்கலைன்னா நமக்கு தூக்கமே வராது. இதனால தான் நம்மளால் என்ன முடியும், என்ன முடிய வேண்டாமோ அதெல்லாம் முடியும், என்ன முடிய வேண்டுமோ அது மட்டும் முடியாது. புரிகிறதா உங்களுக்கு? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மனச்சிதைவு வருவதற்கு பெருங்காரணமாக இருக்கிற என்னால் என்ன முடியும் என்று நினைக்கிறீர்களே, ரகசியத்தை காப்பாற்ற முடியும் என்று காட்டினாரே பாத்திமா ரலியல்லாஹு. ஆம், எவ்வளவு பெரிய செய்தி இது. ரகசியத்தை காப்பாற்றினார். தாய் கேட்கிறார், அதாவது ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கிறார்கள், உனக்கு என் மீது இருக்கிற உரிமையினாலே கேட்கிறேன் என்று கூட கேட்கிறார். உங்களுக்கு சொல்லணும்னா நேராக சொல்லியிருக்க மாட்டாரா இறை தூதர்? ஏன் என்கிட்ட சொன்னாரு, உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு தான் சொன்னாருன்னு விட்டாங்க. அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்த பிறகு கூட உறுத்தி கொண்டே இருந்தலாம் ஆயிஷா ரலியல்லாஹுக்கு. அதற்கு பிறகு அழைத்து கேட்கிறார். அவர் மௌத்தாகிவிட்ட பிறகு சில காலம் பொறுத்து கேட்கிறார். அன்னைக்கு அவர் ஏதோ ஒரு ரகசியம் சொன்னார், உடனே நீங்கள் அழுது துடிச்சிட்டீங்க. இன்னொன்று ஏதோ சொன்னார், உடனே சிரிச்சிட்டீங்க. அது என்னன்னு சொல்லுங்களேன், தெரிஞ்சுக்கலன்னா என்னால் முடியல. அப்படி என்ன ரகசியம்? ரெண்டு ஒரே சமயத்தில் ரெண்டு வேறு நிலைக்கு உங்களை கொண்டு சென்ற ரகசியம் என்னன்னு கேட்டா அப்போ சொன்னாங்களாம் பாத்திமா, அவர் இறந்த பிறகு சொல்லலாம் பரவாயில்லை என்று சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? முதல்ல சொன்னாராம் ரசூலுல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வருடத்திற்கு ஒரு முறை என்னிடத்தில் ஜிப்ரீல் வந்து இதுவரை இறங்கிய திருக்குர்ஆன் வசனங்களை ஓதி காண்பிக்கச் சொல்லுவார். அப்படித்தான் நான் ஓதி காண்பித்து வருகிறேன், வருடத்திற்கு ஒரு முறை, ஆண்டுக்கு ஒரு முறை. ஆனால் இந்த முறை இரண்டு முறை அதை ஓதி காட்டச் சொன்னார். வருடத்திற்கு இரண்டு முறை வந்து ஓதி காட்டச் சொன்னார். இதனுடைய அடையாளம் என்ன என்று எனக்கு புரிந்துவிட்டது, நான் நெடு நாட்கள் வாழப்போவதில்லை என்று சொன்னாராம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இயற்கைதானே ஆசை அப்பா, அதுவும் இறை தூதர், இறுதி நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் ஆசை மகள், அன்பு மகள் பாத்திமா அவர்களுக்கு எப்படி இருந்திருக்கும் நம்மால் உணர முடிகிறதே. அதனால்தான் அவர் பொங்கி பொங்கி கண்ணீர் விட்டு அழுதார். உடனே அவரை தேற்றுவதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு செய்தியை சொன்னார். பெண்களிலேயே தலைமை தாங்குகிற லீடர்ஷிப் என்று சொல்வார்களே, அந்த இடம் உனக்கு கிடைத்திருக்கிறது. ரசூலுல்லாஹின் மகளாகிய நீ பெண்கள் உலகத்திற்கு தலைமை தாங்கப் போகிறாய் இம்மையிலும் மறுமையிலும் என்று சொன்ன உடனே நாணத்தோடும் வெட்கத்தோடும் சிரிப்பு வந்துவிட்டது. யாருக்கு? பாத்திமா ரலியல்லாஹுக்கு. இந்த செய்தியைத்தான் சொன்னார்கள். கேட்டு மகிழ்ந்தார்கள் ஆயிஷா ரலியல்லாஹு. ஆம், அப்படி தெரிவு செய்யப்பட்ட பெண்மணி, எல்லா பெண்மணிகளும் இஸ்லாத்தில் இருக்கிற பெண்மணிகளே, நீங்கள் அனைவருமே இறைவனால் தெரிவு செய்யப்பட்டவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் சுன்னத்தான வாழ்முறையை, வழிமுறையை, அவருடைய ஹதீசுகளை படித்து அறிந்து அதன்படி நடக்கிறவர்கள், நடக்க வேண்டியவர்கள். நாம் எல்லோருமே ஆண்களாயினும் பெண்களாயினும் இறைவனுடைய கட்டளையை ஏற்றுக்கொண்டவர்கள். இறைவன் ஒருவனே என்பதிலே நமக்கு எந்த ஐயமும் இல்லை. அவனுக்கு இணை இல்லை, துணை இல்லை. அவன் தேவைகள் அற்றவன். அவனை யாரும் பெறவில்லை, அவனால் பெறப்பட்டவர்கள் யாரும் இல்லை. உலகத்தில் உள்ள, பிரபஞ்சத்தில் உள்ள சகலத்தையும் படைத்து காத்து ரட்சித்து வழிநடத்துகிறவன் தான். இவ்வளவு பெரிய நம்பிக்கையால் நிரம்பி இருக்கிற இஸ்லாமியர்களான நமக்கு நம்மால் என்ன முடியும் என்ற எண்ணம் வரலாமா? வரவே கூடாது. கட்டளைகளை கடைபிடிப்பதிலே முதன்மையாக இருந்தால்தான் நாம் தன்னம்பிக்கையால் நிறைந்தவர்களாக இருப்போம். கவனியுங்கள், இன்னொரு காட்சி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறைந்து விட்டார். அவருக்கு பிறகு கலீஃபாவாக அபூபக்கர் சித்திக் வந்து விடுகிறார். ஒரு நாள் நம்முடைய தோழருடைய இறுதி நபிகளுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மகளை பார்த்து வர வேண்டும் என்றவர் வந்து கொண்டிருக்கிறார். பாத்திமாவின் கணவர், பாத்திமா ரலியல்லாஹுவின் கணவர் அலி வாசலிலே இருந்தே பார்த்து விட்டார். உள்ளே ஓடிப்போய் சொல்லுகிறார், கலீஃபா வருகிறார். யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய நெருங்கிய தோழர் அபூபக்கர் சித்திக் வருகிறார், உங்களை பார்க்க வருகிறார் என்று சொன்னபோது அவர் என்னை பார்க்க நீங்கள் அனுமதிக்கிறீர்களா? யாரை கேட்கிறார்? கணவரை கேட்கிறார். நீங்கள் அனுமதித்தால் அவர் என்னை சந்திக்கலாம் என்று சொல்லுகிறார். கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கிறது பார்த்தீர்களா? அந்நிய ஆணை கணவனுடைய அனுமதி இல்லாமல் சந்திக்க கூடாது என்கிற இஸ்லாத்தை முழுமையாக கடைபிடித்தவராயிருந்தார் பாத்திமா. அதனால்தான் அவரால் எல்லாம் முடிந்தது. இன்னொரு காட்சிக்கு போவோம். உம்மு உமாரா கேள்விப்பட்டிருப்பீர்கள், நிச்சயம் நாம் அறிந்திருக்க வேண்டிய ஒரு பெண்மணி. என்னால் என்ன முடியும் என்று புலம்புகிற இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு வாய்ப்புகளை, எவ்வளவு அருட்கொடைகளை, எவ்வளவு வழிகாட்டுதல்களை இறைவன் வழங்கிய பின்னும் என்னால் என்ன முடியும், என்னால் என்ன முடியும் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறோமே. உம்மு உமாரா என்ன செய்தார் தெரியுமா? அவர் நபித்தோழியர், நபிகளின் கொள்கைகளை ஏற்றுக்கொண்ட முதன்மையானவர்களிலே மிக முதன்மையானவர். போர்க்களங்கள் வருகின்ற போதெல்லாம் போர்க்களங்களிலே போராளிகளுக்கு, இஸ்லாமிய போராளிகளுக்கு உதவி செய்வது மட்டுமல்ல, போர்க்களத்தில் போராடியவர். எந்த அளவிற்கு தெரியுமா? உஹது போர்க்களத்திலே பன்னிரண்டு காயங்கள், உடல் முழுக்க சிதைக்கப்பட்டு விட்டன. அதற்கு பிறகும் போராடி கொண்டிருந்தார். ஒரு கையையே இழந்து விட்டார். அதற்கு பிறகும் வாளெடுத்து போராடி கொண்டிருந்தார்.
பத்திரம் பத்திரம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொண்டிருக்கும் போது கூட தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார். அவருடைய பிள்ளைகளை அழைத்து, உங்கள் அம்மாவை கவனியுங்கள், உங்கள் தாயை கவனியுங்கள், உங்கள் தாயை கவனியுங்கள் என்று கத்திக் கொண்டிருக்கிறார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்பொழுதும் உம்மு உமாரா போராடிக்கொண்டே இருக்கிறார் வீரத்தோடு. இவருக்கு இன்னொரு போரிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பாதுகாக்கிற நிலையிலே இருக்கிறார். அவர் காயப்பட்டு விடுகிறார், முகத்தில் ரத்தம் கொட்டிக்கொண்டிருக்கிறது. அதற்கு மருத்துவம் செய்வதாக தடுப்பது மட்டுமல்லாமல் மேலும் போராட்டத்தில் தொடர்ந்து எதிரிகளை வீழ்த்திக் கொண்டே இருந்தார். என்னால் என்ன செய்ய முடியும் என்று நினைக்கிறவர்கள் உம்மு உமாராவை நினைத்துக் கொள்ள வேண்டாமா? இஸ்லாமியர் எல்லோருமே ஆண்களும் பெண்களும் உம்மு உமாரா மாதிரி இருக்க வேண்டாமா நாம் எல்லோரும்? ஆம், நிச்சயம் இருக்க வேண்டும். எந்த அளவிற்கு போராடினார் தெரியுமா? ஒரு கையை இழந்து விட்ட நிலையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்த பிறகும் கூட மூன்று பெரும் போர்களில் கலந்து கொண்டு அவ்வளவு தூரம் வெற்றிகளை பெற்றார். ஒரு கையையே இழந்து விட்டார், உடம்பெல்லாம் சிதிலமாகிவிட்டது, என்றாலும் போராடினார். இப்பொழுது சொல்லுங்கள், நம்மால் என்ன செய்ய முடியும்? என்னால் என்ன செய்ய முடியும்? இந்த புலம்பலை இன்றே விட்டு விடுவோம். இந்த புனித ரமலான் மாதத்தில் நம் மனத்தில் பதிய வைத்துக் கொள்ளுவோம். இறையச்சத்தால் நாம் நிரம்பி இருந்தால், இறைவன் சொன்ன கட்டளைகளை நீதமாக நிறைவேற்றுவதற்கு நாம் தயாராக இருந்தால், எப்பொழுதும் யாருக்கும் வஞ்சகமாக ஹராமான செயல்களிலே இறங்காமல் இருந்தால், தீமையின் இச்சையின் சைத்தானின் நாடுகிற வழிமுறைகளில் போகாமல் இருந்தால், நம் மனத்தை நாம் பக்குவப்படுத்திக் கொண்டு உறுதிப்படுத்திக் கொண்டிருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டிய முறைப்படியே வாழ்வது என்று முடிவெடுத்து விட்டால், அவர் எதையெல்லாம் ஏவினாரோ அவைகளையே நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்றால், பலசாலிகள் நம்மை விட வேறு யார்? இறையச்சத்தாலே நிரம்பியவர்கள் யாருக்கும் அஞ்ச வேண்டியதில்லை, எதற்கும் அஞ்ச வேண்டியதில்லை. நியாயத்திற்காக, நீதிக்காக, நேர்மைக்காக, உண்மைக்காக உள்ளபடியே நம்முடைய மனம் இறையச்சத்தால் நிரம்பி இருக்குமானால் நம்முடைய செயல்கள் யாவுமே சரியாகத்தான் இருக்கும் என்ற தன்னம்பிக்கை நமக்குள்ளே ஊற்றெடுத்தாக வேண்டும். அப்புறம் எப்படி வரும் மூட் டிசார்டர்? அப்புறம் எப்படி வரும் ஓசிடி? அப்புறம் எப்படி வரும் ஸ்கிசோப்ரேனியா? எதுவும் வராது. மனம் தூய்மையாக அன்றலர்ந்த பூ போலே இருக்கும். ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். பாத்திமாவின் செய்திகளை சொன்னேன், பாத்திமா ரலியல்லாஹு செய்திகளை சொன்னேன். எப்படி கடமைகளை செய்தார், எப்படி அவர் பறந்து பறந்து உழைத்தார். வரலாற்றிலே, இஸ்லாமிய வரலாற்றிலே பாத்திமா ரலியல்லாஹுவை நீக்கிவிட்டு பார்க்கவே முடியாத அளவிற்கு அவர் எய்த வேண்டியவற்றையெல்லாம் எய்தினாரே, சொர்க்கவாசியாக அல்லவா அவர் ஆகிவிட்டார். அதே போல உம்மு உமாரா அவனுடைய தியாகம், உம்மு உமாரா அவனுடைய வீரம், இதையெல்லாம் இஸ்லாமிய பெண்மணிகளும் ஆண்களும் படித்து நம்மால் என்ன செய்ய முடியும் என்று இன்னொரு முறை நினைக்காதீர்கள். மனத்தை களங்கப்படுத்திக் கொள்ளாதீர்கள்.
இஸ்லாமியராலே என்னதான் முடியாது? நிச்சயம் முடியும். எப்பொழுது? நாம் இறையச்சத்தால் நிரம்பியவர்களாய் இருக்கும் பொழுது, நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிழித்த கோட்டை தாண்டாதவர்களாய் இருக்கும் பொழுது, அவருடைய போதனைகளை அறிந்தவராகவும் புரிந்தவராகவும் அதை உணர்ந்தவராகவும் நிறைவேற்றுபவராகவும் உண்மையாகவே இறைவன் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறானே, நாளைக்கு கணக்கு சொல்லியாக வேண்டுமே. சூரியன் சுருட்டப்படுகிற நாளிலே, நட்சத்திரங்கள் ஒளி இழந்து உதிர்ந்து விடுகிற நாளிலே எந்த பக்கம் போவது என்று தெரியாமல் நாம் விழிக்கப் போகிறோமே, அந்த நாட்களிலே நாம் பதில் சொல்லியாக வேண்டுமே என்ற இறையச்சத்தோடு நிரம்பியிருந்தால் நாம் சொல்லுகிற சொற்களெல்லாம் சரியாகத்தான் இருக்கும், நாம் செய்கிற செயல்களெல்லாம் சரியாகத்தான் இருக்கும், நாம் நினைக்கிற நினைப்புகளெல்லாம் சரியாகத்தான் இருக்கும். அறிவுபூர்வமாக சிந்திக்கலாம், ஆற்றலோடு செயல்படலாம், எல்லோர் மீதும் அன்பு காட்டலாம், வஞ்சகம் இல்லாமல் நடந்து கொள்ளலாம். இறைவன் இருக்கிறான், எல்லோருக்கும் உதவி செய்யத்தான் நம்மை படைத்திருக்கிறான், அவனை வணங்குவதற்குத்தான் நம்மை படைத்திருக்கிறான் என்றால் அவன் படைப்புகளை நாம் காயப்படுத்தலாமா? அவன் படைப்புகளை நாம் சீரழிக்கலாமா? எந்த உயிருக்கும் துன்பம் விளைவிக்க கூடாதே. ஆட்டை அறுத்து உண்ணும் பொழுது கூட அது துடிக்காமல், அது வருந்தாமல், அதனுடைய ரத்தம் மொத்தமும் வெளியே வந்து கிடக்கிற வகையிலே ஒரு கூர்மையான கத்தியை கொண்டு பிஸ்மில்லா சொல்லி இறைவனுக்கு அர்ப்பணமாக்கி நாம் அதை அறுக்க வேண்டும் என்றெல்லாம் இஸ்லாம் சொல்லுகிறதே. உயிர்களை பாதிக்கவே கூடாதே. ஆனால் வாழ்க்கையிலே நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? யாரை பற்றியாவது தவறாக நினைத்துக் கொள்வது, நினைத்ததை அப்படியே ஊதி பெருக்கி ஊரெல்லாம் பரப்பி விடுவது, அதற்கு பிறகு என்னால் என்ன முடியும் என்பது. இது முடிகிறவர்களாலே எதுவுமே முடியாது, இது முடியாதவர்களாலே எல்லாமே முடியும். வதந்தியை பரப்புவதோ, வீண் பேச்சு பேசுவதோ, ஊதாரித்தனமாய் செலவழிப்பதோ, அல்லது சம்பாதிப்பதிலே தவறான வழிமுறைகளிலே சம்பாதிப்பதோ, இவற்றையெல்லாம் விலக்கி வைத்து நீதமான இஸ்லாமிய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்றால், கஞ்சத்தனம் இல்லாமல் வாழ்வது என்று முடிவெடுத்து விட்டோம் என்றால், கருமையாக இல்லாமல் வாழ்வது, தாராளமாக வாழ்வது, சதக்கா கொடுப்பது, சக்காத்து கொடுப்பது, அனைவரையும் மகிழ்விப்பது, நாமும் மகிழ்ச்சியாய் வாழ்வது என்று முடிவெடுத்து விட்டோம் என்றால் நம்மால் எதுதான் முடியாது. தீமை செய்ய முயற்சிக்கும் போதுதான் நம்மால் முடியாமல் போக வேண்டும். நன்மை செய்ய முயற்சிக்கும் பொழுது இறைவன் நிச்சயம் நாடுவானே. இறைவன் நாடினால் எது நமக்கு நடக்காமல் இருக்கும்? நிச்சயம் நடக்கும். அன்னை பாத்திமாவினுடைய வாழ்க்கையை பார்த்தோம், உம்மு உமாராவின் வாழ்க்கையை பார்த்தோம். அத்தனை சாதனைகள் செய்த அந்த பெண்மணிகள் இன்னும் இஸ்லாமிய வரலாற்றில் எத்தனையோ நபித்தோழர் தோழியர்களுடைய வாழ்க்கையை பார்க்க இருக்கிறோம்.
அப்படி பார்க்கும் பொழுது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய செய்திகளையெல்லாம் இந்த தொடரிலே பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு பார்த்த இந்த செய்தியை மனத்தில் உறுதியாய் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். என்னால் என்ன செய்ய முடியும் என்ற வார்த்தை இனிமேல் உங்கள் வாயில் வரக்கூடாது. என்னால் என்ன செய்ய முடியும் என்ற எண்ணம் உங்களுக்கு வரவே கூடாது. எதையெல்லாம் செய்வதற்கு இறைவன் அனுமதித்திருக்கிறானோ தீயவற்றை தவிர்ப்பதற்கும் நன்மைகளை ஏவுவதற்கும் நாம் எத்தனை முயற்சி எடுத்தாலும் நிச்சயம் இறைவன் நாடினால் அதை செய்விப்பான் என்ற நம்பிக்கையாலே நிரம்புங்கள். நம்முடைய மனம் இந்த நம்பிக்கையில் நிரம்ப நிரம்ப நமக்கு இந்த மனச்சிதறல் வராது, மனக்குழப்பம் வராது, மனத்திலே சிதறல் வராது, சிதைவு வராது, எந்த பிரச்சனையும் வராது. மனத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள இந்த புனித ரமலான் மாதத்திலே மீண்டும் மீண்டும் இதை நினைத்து பாருங்கள். என்னால் என்ன செய்ய முடியும் என்ற எண்ணமே நமக்கு வரக்கூடாது. நம்மால் நிறைய செய்ய முடியும். ஆயிஷா ரலியல்லாஹு எடுத்துக்கொள்ளுங்களேன். ரசூலுல்லாஹ் இறந்த பிறகு இந்த ஹதீசுகளை தொகுப்பதிலும் நிறைய நிறைய செய்திகளை தருவதிலும் அறிவுபூர்வமாக இயங்குவதிலும் இஸ்லாத்தை தீனை நிலைநாட்டுவதிலும் எவ்வளவு போராட்டங்களை சந்தித்தார் அவர் என்பதை பார்க்கிறோமே. ஆக அவர்களுடைய வழியிலே வந்திருக்கிற இஸ்லாமிய பெண்மணிகளே, இஸ்லாமிய ஆண்களே, நாம் எல்லாம் நிச்சயமாக நம் மனத்திற்குள்ளே என்னால் என்ன செய்ய முடியும் என்று கையை பிசைகிற வேலையை இன்றோடு விட்டு விடுவோம். இந்த புனித ரமலான் மாதத்திலே இந்த புதுமைக்கான பயிற்சியை, இந்த புதிய பயிற்சியை, மனத்தை புதுமைப்படுத்திக் கொள்ளுகிற பயிற்சியை, புதுப்பித்தல் பயிற்சியை நெருக்கமாக கொள்ளுங்கள். இது நமக்கு நிச்சயம் இறையச்சத்தால் நிரம்பிய மனமாய் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து காட்டிய முறைமையிலேயே சுன்னத்தாக வாழ்கிறவர்களாய், அனைவரிடத்திலும் அன்புமயமாய் வாழ்கிறவர்களாய் நம்மை நிச்சயம் மாற்றிக் காட்டும். மனம் உறுதிப்பட்டால் சைத்தானுக்கு அங்கே இடமில்லை. இந்த புனித ரமலான் மாதத்திலே விலங்கிடப்பட்டிருக்கிற சைத்தான் வெளியவே வந்து உங்களுடைய மனத்திற்குள்ளே நுழையவே வழி இருக்காத வண்ணம் இதோ பாத்திமா ரலியல்லாஹு, உம்மு உமாரா ஆகியோருடைய வரலாற்றை பார்த்தோமே. இதை அடிக்கடி நினைந்து பாருங்கள், அடுத்தவர்களுக்கும் சொல்லுங்கள் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.